வணக்க மக்களே, ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடருக்கு முன்பாகவே பிளேயர்கள் ட்ரேடிங் தொடர்பான பேச்சுவார்த்தை கொடிகட்டி பறக்க தொடங்கிருச்சு. முன்னணி பிளேயர்களை குறி வச்சு எல்லா ஐபிஎல் அணிகளும் மற்ற அணிகளோட பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்காங்க. அந்த வகையில ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னதா கே எல் ராகுல வர்த்தகம் பண்ண கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஆர்வம் காட்டி வராங்க அப்படின்ற மாதிரியான தகவல் வெளியாகியிருக்கு. மூணு முறை ஐபிஎல் சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் தொடருக்கு முன்னதா கே எல் ராகுல ட்ரேடிங் செய்ய ஆர்வம் காட்டுறதா தகவல் வெளியாகியிருக்கு. முந்தைய சீசன்ல லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியால விடுவிக்கப்பட்ட கர்நாடகாவை சேர்ந்த ராகுல் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியால பதினாலு கோடி ரூபாய்க்கு ஏலத்துல எடுக்கப்பட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் தொடர்ல டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்காக பதிமூணு இன்னிங்ஸ்ல ஐநூத்தி முப்பத்தொன்பது ரன்கள் குவிச்சு அதிக ரன்கள் எடுத்த வீரரா ராகுல் திகழ்ந்திருக்காரு. டைம்ஸ் ஆஃப் இந்தியா அறிக்கையின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் தொடருக்கு முன்னதா ராகுல ட்ரேடிங் மூலமா பெற கேகேஆர் ஆர்வமா இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒப்பந்தம் உறுதியாயிடுச்சு அப்படின்னா அது நைட் ரைடர்ஸ் அணிக்கு ஒரு பெரிய ஊக்கமா இருக்கும். அதோட ராகுல் கேகேஆர் அணிக்கு கேப்டன், விக்கெட் கீப்பர் இப்படின்னு ரெண்டு பொறுப்புகள்லையும் செயல்பட வாய்ப்பு இருக்கு. கடந்த மெகா ஏலத்துக்கு முன்னதா ஸ்ரேயாஸ் ஐயரை விடுவிச்சதுக்கு அப்புறம் ஏலத்துல ஒன்னு புள்ளி அஞ்சு கோடிக்கு வாங்கப்பட்ட அஜிங்க்யா ரஹானே கேகேஆர் அணி புதிய கேப்டனா நியமிச்சாங்க. ஆனா மூணு முறை ஐபிஎல் சாம்பியன்களான கேகேஆர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடர்ல பதினாலு போட்டியில அஞ்சு வெற்றிகளை மட்டுமே பெற்று புள்ளி பட்டியல்ல எட்டாவது இடத்தை பிடிச்சாங்க. தற்போது கேகேஆர் அணியில இந்திய விக்கெட் கீப்பர் யாரும் இல்ல. அணியில உள்ள ரெண்டு விக்கெட் கீப்பர்களான குவிண்டன் டிகாக் மற்றும் ரஹமதுல்லா குர்பாஸ் ஆகிய ரெண்டு பேருமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடர்ல எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பா செயல்படல. விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாகவும் அணியை வழிநடத்தும் திறனையும் கொண்ட ராகுல் கேகேஆர் அணிக்கு ஒரு மதிப்புமிக்க கூடுதலா இருப்பாரு. கர்நாடகாவை சேர்ந்த ராகுல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடர்ல டெல்லி அணிக்காக விக்கெட் கீப்பிங் செய்யல அப்படின்னாலும் விக்கெட் கீப்பரா அவருக்கு முன் அனுபவம் இருக்கு. ஏற்கனவே டெல்லி அணியுடைய கேப்டனா இருந்த ஸ்ரேயாஸ் ஐயரை கொல்கத்தா அணி வாங்கினாங்க. அதுக்கப்புறம் ஐபிஎல் கோப்பையை வென்று அசத்தி இருந்தாங்க. இப்போ அதே ஃபார்முலாவை பின்பற்றி கே எல் ராகுலை வாங்க ஆர்வம் காட்டி வராங்க கே கே ஆர் அணி. ராகுல் கடந்த சீசன்ல டெல்லி கேபிட்டல்ஸ் அணியுடைய அதிக ரன் எடுத்த வீரரா இருந்ததால அவரை வர்த்தகம் செய்ய டெல்லி அணி ஆர்வம் காட்டுவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல்ல எந்தெந்த அணிகள் எந்தெந்த வீரர்களை ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிஎஸ்கே அணி அஸ்வின், ராகுல் திரிபாதி, ரச்சின் ரவீந்திரா இந்த மூணு வீரர்களையும் விடுவிக்க போறாங்களா. அடுத்ததா பாத்தீங்கன்னா கே கே ஆர் அணி வெங்கடேஷ் ஐயர், டிகாக், குர்பாஸ் இவங்க மூணு பேரையும் ரிலீஸ் பண்ண போறாங்க. அடுத்து ஆர் ஆர் அணி வனிந்து அசலங்கா, சாம்சன், ஹெட்மயர் இந்த மூணு வீரர்களை விடுவிக்க போறாங்க. அடுத்ததா ஆர்சிபி அணி நுவான் துஷாரா, லியாம் லிவிங்ஸ்டன், மயங்க் அகர்வால் இவங்களை ரிலீஸ் பண்ண போறாங்களா. எல்எஸ்ஜி அணி பண்ட், பிஷ்னாய், மிச்சல் மார்ஷ் இவங்க மூணு பேரையும் ரிலீஸ் பண்ண போறாங்க.
அடுத்ததா பாத்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணி ரோஹித் சர்மா, ரீஸ் டாப்லி, தீபக் சஹார் இவங்கெல்லாம் ரிலீஸ் பண்ண போறதா சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.